இவர்தான் என்னோட ரசிகர். பேனர் வைக்கிறாள் ரசிகர் இல்ல, என்னை பத்தி பேசுறாள் ரசிகர் இல்ல.
மூஞ்சில
அதாவது எனக்குன்னு ஒரு கட்சி இருக்குப்பா, சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு.
போடே
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது எல்லாருமே கூல் சுரேஷ் அவர்களுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்றதை விட லெஜண்ட் அவர்களுடைய அன்பை பெற்ற நாள், என்னுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்றதை விட புரட்சி நாயகன் அவர்களுடைய பாசத்தை பெற்ற நாள்,
தடுப்பா கையா.
என்னுடைய பிறந்த நாள் என்று சொல்வதை விட புரட்சி தலைவரின் மறு உருவமான லெஜண்ட் அவர்களுடைய பாசத்தையும் பண்பையும் அன்பையும் பெற்ற நாள். நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு சுமார் ஆயிரம் பேருக்கு அன்னதானமும் நோட்டு புத்தகமும் ஸ்கூல் பேகும் அதுக்கப்புறம் அரிசி. அந்த அரிசி அது ஒரு இந்த நேரத்தில் நான் விவசாயிகள்கிட்ட நான் ஒரு பெரிய மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு அரிசியிலுமே விவசாயிகளோட பேர் தான் இருக்கும், அவர்களோட ரத்தமும் சதையும் தான் இருக்கும். இந்த மாதிரி இனிமேல் நடக்காது. ஏன்னா இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த லெஜண்ட் ரசிகர் மன்ற மாநில தலைவர் முத்துதுரை அவர்களின் ஆலோசனைப்படியும் திரு செயலாளர் சுதாகர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் இன்னைக்கு நலத்திட்டங்கள் செய்திருக்கோம். அதுல ஒரு சிறிய தவறு ஒன்று நடந்துருச்சு. இனிமேல் அந்த தவறு நடக்காது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்த செயலாளர் சுதாகர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியும். இந்த முத்தம் வந்து பாசமான முத்தம், பண்பான முத்தம், அன்பான முத்தம். ஏன்னா லெஜண்ட் அவர்கள் மேல ரொம்ப அளவு கடந்த பாசத்துல இருக்கிறாரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு ஒரு மன கஷ்டம் என்னன்னாக்கா, நாங்கள் அரிசி அஞ்சு கிலோ அரிசி கொடுத்தோம், பத்து கிலோ அரிசி கொடுத்தோம், கிட்டத்தட்ட நூறு கிலோ இரநூறு கிலோ முந்நூறு கிலோவுக்கு மேலே கொடுத்தோம். ஆனால் அதில் வந்து விவசாயிகள் அவர்களுடைய தெய்வமாக இருக்கும் அரிசியில லெஜண்ட் அவர்களோட போட்டோவை நாங்கள் தெரியாம ஓட்டிட்டோம். ஏன்னா லெஜண்ட் அவர்களும் அவர் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அதனால அவர் வந்து இதை விரும்ப மாட்டாரு. ஏன்னா அவரே பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, நான் வந்து விளம்பரத்துக்காக செய்யறவன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இனிமேல் லெஜண்ட் சார், புரட்சி நாயகன் சார், புரட்சி தலைவரின் மறு உருவம் பெற்ற சார், இனிமேல் இந்த தவறு நடக்காது சார். நாங்கள் நாங்கள் மட்டும் இல்லை, இனிமேல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கூட விவசாயிகளுக்கு நல்ல மதிப்பளிக்கும் வகையில் அவர்களை கையெடுத்து கும்பிடணும். அப்படி இருக்கிறப்போ இந்த அரிசி மேல இனிமேல் நீங்க யார் நலத்திட்டங்கள் செய்யறாங்களோ அவங்களோட போட்டோ ஒட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் ஒரு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறேன். அப்படி வாங்க.
புறக்கணித்த வாழ்க.
இன்று முதல் இன்று
இன்று முதல்
பிறந்த நாளை
முதல்
இன்று முதல்
புறக்கணித்த வாழ்க.
இன்று முதல் விவசாயிகளாக
இன்று முதல்
பிறந்த நாளை புறக்கணித்த
மதிக்கும் அரிசியில யாரோட போட்டோ ஒட்ட
அரிசியில
பிறந்த நாளை புறக்கணித்த
மாட்டோம்.
போட்டோ ஓட்ட மாட்டோம்.
இன்று முதல் விவசாயிகளாக மதிக்கும், தெய்வமாக மதிக்கும் அரிசியில
இன்று முதல் விவசாயிகளாக மதிக்கும், தெய்வமாக மதிக்கும் அரிசியில
பிறந்த நாளை புறக்கணித்த
யாரோட போட்டோ ஒட்ட மாட்டோம், யாரோட போட்டோ ஒட்ட மாட்டோம்.
யாரோட போட்டோ ஓட்ட மாட்டோம். யாரோட போட்டோ ஓட்ட மாட்டோம்.
போடணும்.
பிறந்தநாளே புறக்கணித்த COOL SURESH, பிறந்தநாளே புறக்கணித்த COOL SURESH.
பாத்தீங்களா?
நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறேன்.
பேசுங்க பேசுங்க.
நம்ம அகில இந்திய லெஜண்ட் ரசிகர் மன்றம் மாநில செயலாளர் நானு. இன்றைக்கு ஒரு ஒரு நலத்திட்டம் மாதிரி இன்னைக்கு வழங்கியிருக்கோம். என்ன நலத்திட்டம்னா, அண்ணனுடைய படம் அடுத்த மாதம் வருது. அந்த படத்துடைய வெள்ளி விழா, படம் என்ன ரிலீஸ் ஆகல, படத்துக்கு வெள்ளி விழா கொண்டாடி இருக்கோம் இன்றைக்கு. அண்ணனுடைய அடுத்த மாதம் அந்த படம் பிரம்மாண்டமாக அந்த படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தினுடைய வெள்ளி விழாக இன்னைக்கு நலத்திட்ட உதவிகள் நாங்கள் வழங்கியிருக்கோம். இன்னைக்கு அண்ணனுக்கு COOL SURESH அண்ணனுக்கு பிறந்த நாள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் இன்னைக்கு.
நன்றி நன்றி நன்றி.
இப்போ எந்த கட்சியில என்ன இருக்கீங்க இப்போ?
அதாவது எனக்குன்னு ஒரு கட்சி இருக்குப்பா, சிஎஸ்கே கட்சி, COOL SURESH கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது எல்லாருமே உங்க எல்லாருக்குமே தெரிய வரும், சரிங்களா? அது விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும். உங்களுக்கு நீங்க நீங்க யாரு கூட கூட்டணி?
அது மக்களுக்கு மக்களுக்கு நல்லது பண்ற கட்சியா இருக்கும்.
ரொம்ப நேரம் பேசணும். என்ன
COOL SURESH கட்சின்னு சொல்றாருல, அது வந்து மக்களுக்கு நல்லது பண்ற கட்சியா தான் இருக்கும். மற்றபடி வேற ஒண்ணுமே இருக்காது. அதுல வந்து ஒரு ரூபாய் எடுக்குது, அஞ்சு ரூபாய் எடுக்குது, இதெல்லாம் இருக்காது. மக்களுக்கு நல்லது பண்றது மட்டுமே தான் இருக்கும்.
அவர் பேசுறான், அவர் பேசுறான், அவர் என்ன அவர் அவர் ஒண்ணு
பிறந்த நாளே புறக்கணிச்சிருக்காரு கே கே வேட்டில். அதுதான் பிறந்த நாள் யாருக்காகவும் இல்லை, மக்களுக்காக.
இது இது எனக்காக இல்ல.
பிறந்த நாளே புறக்கணிச்ச COOL SURESH, இதான் ஹெட்லைனா வரணும். ஓகேவா? அதான் மெயின்.
நன்றி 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 ஐயா.
நான் வரேன். மாமா வந்து நல்ல மனுஷன், அவ்வளவுதான். எங்க வேணா இருப்பா போல, ஆனா மக்களுக்கு நல்லது பண்றது இருப்பா போல.
லெஜண்ட் இங்க பாருங்க. இப்ப கூட அவர் எங்க கை வச்சிருக்காரு பாத்தீங்களா? இங்க பாருங்க, என் நெஞ்சில கை வைக்கல, என் இதயத்துல கை வச்சிருக்காரு. லெஜண்ட் மேல கை வச்சிருக்காரு ஐயா. அவர் முத்தவனு கூட, முத்தவனு கூட. ஆஹா ஆஹா, இன்னொரு முத்தம் கூட, இன்னொரு முத்தம் கூட.
நான் உனக்கு சொல்றேன் மாமா, உனக்கு கோயம்பேடு ரோகிணி தேட்டர்ல ஒரு முத்தம் கொடுத்தேன், இது ரெண்டாவது முத்தம்.
ஆஹா ஆஹா, இவர் தாங்க ரசிகர், இவர் தான் என்னோட ரசிகர். பேனர் வைக்கிறாள் ரசிகர் இல்ல, என்னை பத்தி பேசுறாள் ரசிகர் இல்ல, இவர் தான் ரசிகர்.
நான் ஒன்னே சொல்லிட்டேங்க, மூஞ்சில மூஞ்சில ஆசிட போட்டு
அதான் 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 ஓகே.
இல்ல, மூஞ்சில ஆசிட போட்டு ஒரு படம்.
அண்ணா, அண்ணா, உங்க கட்சியில வந்து இப்ப மாநாடு எதனா பண்றீங்களா
ஆனா கொஞ்சம் ஆனா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிப்பீங்களாண்ணா?
என்ன என்ன
எலெக்ஷனுக்கு? இப்போ வர்ற எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு உங்களுக்கு எதனா மாநாடு எதனா?
கண்டிப்பாங்க. அதாவது மாநாடு நடத்தலாங்க. இப்ப பாத்தீங்களா, இங்க ஒரு ஆயிரம் பேர் கூடி இருக்கிற இந்த இடத்துல அவ்வளவு தள்ளுமுள்ளு போராட்டம் இல்லையா, கத்த முடியல. ஆனால் நான் ஒரு மாநாடு நடத்தினாக்க அந்த இடத்துல பல பிரச்சனைகள் வரும். கூட்டம் ஆயிரக்கணக்கில் சேரும், கோடிக்கணக்கில் சேரும். நாளைக்கு எதுவும் பிரச்சனைனாக்க நான் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையணும் இல்லையா? அதை முன்னிட்டு மக்களோட நலன் கருதி இனிமேல் அந்த மாநாடு நடத்துறது, கூட்டம் நடத்துறது அதெல்லாம் எதுவும் பெருசும் பண்ணாம நான் என்னுடைய முகத்திற்காக, என்னுடைய நற்பண்புக்காக கண்டிப்பாக தமிழக மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு அரியணையில் அமர வைப்பாங்க. உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் அமையும், சரிங்களா?
நீங்க இது என்ன படம் நடிச்சிட்டு இப்ப என்ன படம் இது?
இப்போ இப்போ மூணு படம் ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கேன். அது இல்லாம நிறைய கேரக்டர்ஸும் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இந்த அன்னதானமும் நலத்திட்டங்களும் பண்றதுக்கான காரணம், விரைவில் லெஜண்ட் அவர்களுடைய அடுத்த படம் ரிலீஸ் ஆகுது. அதாவது சும்மா தமிழ்ல மட்டும் ரிலீஸ் ஆகல, வேர்ல்டு ஃபுல்லா ரிலீஸ் ஆகுது. பேன் இந்தியா படமாக வருது. பல கலைஞர்கள் அதுல நடிச்சிருக்காங்க. இந்த படம் மிக பிரம்மாண்டமாக ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ட்ரீட்டா இருக்கும். அப்படிப்பட்ட இந்த படத்திற்காக ஒரு முன்னோட்டமாக சும்மா என்னுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்றதை விட லெஜண்ட் அவர்களுடைய புரட்சி புரட்சி நாயகனுடைய அன்பை பெற்ற இந்த நாளில் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு தம்பி சுதாகர் அவர்கள் ஒரு நலத்திட்டம் இன்னைக்கு பண்ணுவாங்க. ஏன்னா நான் எப்பவுமே பிறந்த நாளை வந்து விழாவரியா கொண்டாடுறது இல்லை. நிறைய பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, பப்புல போயிருப்பாங்க, இல்ல வேற எங்கன்னா அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் எதுவும் பண்ணாம தம்பி சுதாகர் அவர்கள் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தின் மூலமாக இன்னைக்கு மாபெரும் நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காரு. இதுதான் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களோட அன்பு அப்படின்றது.
நான் ஏற்கனவே நீங்க வந்து சிம்புக்கு இது மாதிரி வந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தீங்க.
நான் நடிகர்
இப்போ லிஜெண்டுக்கு பண்றீங்க. இது எப்படி நான் ஒரே இடத்துல இல்லாம அந்த மாதிரி?
இல்லைங்க, ஒரே விஷயம் தாங்க. எனக்கு என் அண்ணனும் முக்கியம், என் தம்பியும் முக்கியம், என் சித்தப்பா பையனும் முக்கியம், என் பெரியப்பா பையனும் முக்கியம். புரியுதுங்களா? லெஜண்ட் அவர்கள் என்னுடைய பெரியப்பா பையன். அது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, வரலாறை புரட்டி பாருங்க தெரியும். ஆஹ் இன்னொன்னு, நாங்க ஒரே தட்டுல சாப்பிடாட்டியும் நாங்க எல்லாரும் தமிழர்கள். தமிழர்கள் அந்த ஒரு எண்ணத்துலதான் தமிழனுக்கு தமிழன் குரல் கொடுப்பதுதான் இந்த கூல் சுரேஷோட வேலை. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். ஏதோ ஒரு நடிகர்கள் எதனா பண்ணாக்க நீங்க வந்து அதை பெருசா சொல்றீங்களே, லெஜண்ட் அவர்கள் தினமும் அன்னதானம் வழங்கிட்டு வராரு. பிறந்த நாளுக்காக இந்த கூல் சுரேஷ் சாப்பாடு போடுறது பெரிய விஷயம் இல்லைங்க.
அவரு சைலண்டா பண்ணுகிறாரு.
ஆஹ் லெஜண்ட் அவர்கள் தினமும் அன்னதானம் பண்ணிட்டு வராரு. கிட்டத்தட்ட மாசத்துல அதுக்கு பத்து பதினஞ்சு லட்சம் செலவாகுது. இதெல்லாம் நீங்க ஒரு பெரிய நடிகராக இருந்தாக்க, பெரிய அரசியல்வாதியா இருந்தாக்கா அது நீங்க நியூஸா போடுவீங்க. இப்படி ஒரு நல்ல மனிதன் அவர் நான் செய்யறது மக்களுக்கு தெரிய வேண்டாம், இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரிய வேண்டாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் என்ன செய்தாரோ அதே மாதிரி புரட்சி நாயகனாக இருக்கும் லெஜண்ட் அவர்கள் இன்னைக்கு அந்த மாதிரி நற்பண்புகள் செய்துட்டு வராரு.
ஆனா லெஜெண்டை விட அரசியல்
இதெல்லாம் வெளியில தெரிய வைங்க, சரிங்களா?
டிவிகே அதிமுக கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா, டிவிகே அதிமுக கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா,
ஆனா லெஜெண்டை விட அரசியலுக்கு வருவாரு.
நீங்க என்ன சார் கேள்வி கேட்கிறீங்க? அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு பாருங்க.
அமைஞ்சா அமைஞ்சா அதிமுக வந்து டிவிகே காலி பண்றேன்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. அதுக்கு சொல்லுங்க ரியாக்ட்.
ஆஹ் அதாவதுங்க, இந்த நேரம் எல்லாருமே என்ன வேணாலும் சொல்லலாங்க, புரியுதுங்களா? இருபத்தி ஆறுல ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் யார் யாரு என்னென்ன பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்றது. இந்த நேரம் எனக்கு ஒரு ஆதாயம் வேணும்ன்றதுக்காக இவருக்கு சப்போர்ட் பண்ணுவேன், இவருக்கு ஒரு ஆதாயம் வேணுன்றதுக்காக இவருக்கு சப்போர்ட் பண்ணுவாரு, அவருக்கு ஒரு ஆதாயம் வேணுன்றதுக்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. ஆனால் நம்ம எலெக்ஷனுக்கு கூடி வரும்போது தான் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் சூடு பிடிக்கும். அது எப்படி எப்படிலாம் போய் யார் யாரெல்லாம் எந்தெந்த சந்தில போறாங்க, எந்தெந்த பொந்துல போறாங்க, யார் யாரு கோட்டையில போறாங்க, யார் யாரு வேட்டையில போறாங்கன்ற அப்பதான் தெரிய வரும்.
வாய்ப்பு இருக்கானா விஜய்க்கு?
விஜய்க்கு வாய்ப்பு இருக்குமா கோட்டைக்கு போறதுக்கு?
விஜய் சாருக்குன்னு இல்லைங்க, தமிழக மக்களுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன், புரியுதுங்களா?
சோகா சொன்னாரு பாரு, சோகா சொன்னாரு பாரு வார்த்தைய.
தமிழக மக்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எந்த கட்சி அப்படின்றத இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே.
ஏங்க, அவர் வந்து ஒரு பொதுவா தாங்க சொல்லியிருக்காரு. நம்ம பொதுவாவே ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? ஒண்ணும் இல்லை, இப்ப இந்த இடத்துல ஏதோ ஒரு ஒரு கூட்டம் நடக்குதுனாக்க இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறவர் சுதாகர். எதனா ஒரு பிரச்சனைனாக்க நம்ம டக்குன்னு இவரை தான் சொல்லுவோம். ஆனா அப்படி இல்லை, அந்த பிரச்சனைக்கு காரணம் இவராகவும் இருக்கலாம். ஒருத்தர் உட்காரும் போது திடீர்னு சேரை பிடிச்சி இழுப்பாரு, இவராகவும் இருக்கலாம். புரியுதுங்களா? ஒருத்தர் தண்ணி குடிக்கும் போது தட்டி விடுவாரு, இவராகவும் இருக்கலாம். இப்படி சுத்தி இருக்கிறவங்களும் ஒரு சூழ்நிலை உண்டு. அதை தான் அஜித் சார் சொல்லியிருக்காரு. யாருமே அவர் வந்து நேரடியாக சொல்லல, இதுக்கு காரணம் விஜய் சார் தான், இதற்கு காரணம் முதலமைச்சர் தான் அப்படின்னு சொல்லி யாருமே பர்டிகுலரா சொல்ல, பொதுவா சொல்லியிருக்காரு. ஆனால் அஜித் சார் சொன்னது அது கரெக்ட் தான். எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அது எப்பவுமே தனி மணி ஒருத்தர் ஒருத்தனை மட்டும்தான் ஆகாதுங்க. புரியுதுங்களா?
ஓகே.
ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஒரு கொலை நடக்குது, அவர் ஒருத்தர் மட்டுமா கொலை பண்ணுவாரு? அந்த கொலை பண்றதுக்கு அவனை வண்டியில கூட்டின்னு போறவன ஒரு எவிடன்ஸ் தான், அந்த அருவாவை செய்து கொடுத்தவன ஒரு எவிடன்ஸ் தான், அதை கண்ணால பாத்துட்டு இருக்கணும் ஒரு எவிடன்ஸ் தான் இல்லையா? அதனால எப்பவுமே ஒருத்தர் மேலே வந்து பழி சொல்லாதீங்க.